நான் அப்படியே வெளியே போகிறேன் வா. வெளியே போகிறேன் வா. எங்க பூட்டி இருக்குமா? பூட்டி இருக்கு. காலை வணக்கம். அதாவது ஒரு கோவில் இது. இது எங்கே இருக்குன்னா, இது தஞ்சாவூர்ல இருந்து அதாவது திருப்புகலூர் இந்த கோவில் பேர். தஞ்சாவூர்லேருந்து போனோம். தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் திருப்புகலூர். இந்த கோவில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. இது வந்து கோவில், கோபுரம். நல்லா எதுக்கால அந்த கோவிலுக்கு எதுக்கால பாருங்கள், நல்லா ஒரு பெரிய குளம். நல்லா இருக்குதுங்களா? இந்த கோவில் வந்து அக்னீஸ்வர திருக்கோவில், வாஸ்து ஸ்தலங்க இது. இந்த கோவில் வந்து இப்போ இடம் வாங்கி இது முக்கியமாக வந்து இதுக்கு ஒரு ஸ்தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவனடியார் வந்து கோவில் வந்து அதாவது அவருடைய வருமானம், அவருக்கு வர்ற அவர்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் வந்து இந்த கோவிலுக்காகவே செஞ்சிட்டு இருந்தவர். அப்போ வந்து சிவனுக்காக வந்து அதாவது ஒரு கோவில் ஒன்று கட்டிட்டு இருந்திருக்காருங்க. அப்போ வந்து அவருக்கு பண பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குது ஒரு நல்ல காரியம் ஒன்று செய்கிறப்ப. அப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த கோவிலில் வந்து அந்த ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருப்பேன், அந்த நெல்லெல்லாம் அடுக்கி வச்சுருந்துருப்பாங்க. அதெல்லாம் அந்த கோவிலுக்கு சேர்ந்த நிலத்திலிருந்து வந்த நெல் இங்கே வச்சு அதைய ஏலம் ஏதோ குத்தகைக்கு விடுவாங்களாமா, அந்த ஏலத்துக்கு எடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து அவர் தூங்கியிருக்காருங்க. தூங்குனப்ப என்ன ஆயிருக்கு, அந்த பணம், அதாவது அவருக்கு பணம் தேவை, அந்த பண தேவைக்கு தான் வர்றாரு இங்கே. வந்த இடத்துல தூங்கிடுறாரு அந்த மண்டபத்தில். அப்போ எந்திரிச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செங்கல்கள்லாம் வந்து தங்கமாக மாறிடுச்சுங்களாமா. அது வந்து ஸ்தல வரலாறு. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவனுக்கு வந்து அப்படி ஒரு ஒரு ஸ்தல வரலாறு அப்படிங்கிறது. செங்கல் எடுக்கிறாங்களா அவங்க? செங்கல் எடுக்கிறீங்களா? அங்கே எடுங்க, வெளியில. இது உடஞ்சதா இருக்கும் வெளியில அந்த சைடு. நிறைய பேர் இங்கே வந்துட்டு இருக்காங்க, தெரியுதுன்னு நினைக்கிறேங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டோம். நம்ம தான் ஃபஸ்ட்டு பூஜை செஞ்சோம். இதில் கொஞ்சம் இதாக தான் தெரியும் ராஜி. நானும் என் தம்பி ஒய்ஃபும் வந்தேங்க. எப்படின்னா, நீங்கள் இப்போ ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க. இதில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் சரியான வெயிலாக இருக்குது, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க. என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, அதில் வந்து வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அது வீடே கட்ட முடியல அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. நிச்சயமாக வீடு வந்து உங்களுக்கு கட்டுறக்கான ஒரு டைம் வந்து வந்துடும். தடங்கள் வந்து வராது. ஒரு பேங்க் லோனே போட்டிருக்கிறீங்க, லோனே ஆகலை, இல்லை பாதி கட்டியிருக்கோம், பாதிக்கு மேலே கட்ட முடியல, ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு எதுவாக இருந்தாலுமே இங்கே வந்தீங்கன்னா அதை நிவர்த்தி ஆகுங்க. இங்கே எப்படின்னா 3 செங்கல் தருவாங்கங்க. அந்த செங்கல் வந்து மெயினாக வாஸ்து போகிறது தான் இது. வாஸ்து குறைபாடு நீக்கிற கோவில். அந்த செங்கல் வந்து நம்ம இந்த கோவிலுக்கு வெளியிலேயே இருக்கும். அதில் ஒரு 3 செங்கல் எடுக்கணும். 3 செங்கல் எடுத்துட்டு வந்து அந்த குளத்துல வந்து நம்ம அதை நினச்சிக்கணும். நினச்சிட்டு உள்ளே கொண்டு போய் பூஜையில் வச்சு கொடுப்பாங்கங்க. அதை வந்து நம்ம ஒரு கம்பெனியோ வீடோ என்ன நீங்கள் கட்டுறீங்களோ 3 இடத்துல வைக்க சொல்லுவாங்க. வடகிழக்கு, தென்கிழக்கு, அதாவது அக்னி இது 3 இடம். தென்மேற்கு பூஜை அறை நம்ம வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வைப்போம். உங்கள் ஊர் சைடு எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல மொத்தம் 3 பக்கம் வைக்கிறது. அந்த செங்கல் வந்து 5 அடிக்கு மேலே கட்டடம் கட்டினதுக்கப்புறம் வைக்கிறதுங்க. எனக்கு வந்து ஒரு சொந்த அனுபவம் வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து வீடு கட்டினப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, வீடு கொஞ்சம் வாஸ்து குறைபாடு எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அந்த வீடு கட்டி போனதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போ நான் கோயம்புத்தூரில் வந்து நமக்கு நம்ம ரஜினி சார் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து அவர் வீடெல்லாம் வாஸ்து பார்த்தவர். நம்ம கோயம்புத்தூரில் இருக்கார் சங்கர் சார்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட வந்து வாஸ்துக்கு நான் போனேன். அவங்க வந்து இந்த கோவில் வந்து எனக்கு போயிட்டு வாங்கம்மா, ஃபஸ்ட்டு இந்த கோவில் போங்கன்னு சொன்னார். அப்போ வந்து என்கிட்ட பணமே இல்லைங்க, சுத்தமாகவே எனக்கு பண வசதி இல்லை. அப்படிங்கிறப்ப கொரோனா வந்த புதுசுன்னு நினைக்கிறேங்க. அப்போ ரொம்ப எல்லாத்துக்குமே பண ப்ராப்ளம் தான். அப்போ அந்த கோவில் போயிட்டு வாங்கம்மா, உங்களுக்கு வந்து வீடு கட்டுறக்கான ஒரு அந்த வீடு மாற்றி அமைக்கிறக்கான நிச்சயம் ஒரு வழி கிடைக்குன்னாரு. நானும் வந்து இங்கே வந்தேன், இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனேன். வந்துட்டு போனப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அதுக்கான மாற்றம் அந்த மாதத்துலேயே வந்துச்சு. அந்த வீடெல்லாம் நான் ஆல்ட்ரேஷன் பண்ணினேன். இப்போ ஆகா ஓஹோ இல்லைனாலும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேங்க.
அப்புறம் இப்போ எதுக்கு வந்திருக்கோம்னா, நம்ம குட்டீஸுகளுக்கெல்லாம் இடம் வாங்கியிருக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம், வேலை ஆரம்பிக்க போகலான்ட்டு இருக்கேன். அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறக்காக நான் இங்கே வந்தேன். வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். நைட்டு கிளம்புனோம். நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலே நம்ம பல்லடத்துலேருந்து பஸ் ஏறினோம். காலையில் 5:30 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். 5:30 ஃபஸ்ட்டு பூஜை நம்ம தான் பண்ணணும். பண்ணி அந்த செங்கல்லாம் வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு இப்போ கிளம்பிடுவோம் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில். சரி, உங்களுக்கு யாருக்காவது இது பயனுள்ளதாக இருக்குன்ட்டு தான் நான் போட்டிருக்கேன். நிச்சயம் யாராவது உங்கள் வீடு கட்டிகிட்ருக்கீங்க, இல்லை கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஒரு சொந்த வீடு நமக்கு வேணும்னு நினைக்கிறீங்க, எதுவாக இருந்தாலுமே இங்கே வந்துட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயம் நல்ல ஒரு மாற்றம் வந்து வருங்க. அந்த நான் சொன்னோன்னவே நான் அந்த இது வந்து டெய்லி நடத்துகிற ஒரு இது பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நல்ல ஒரு என்ன சயனம்னு சொல்லலாம் இதைய. உங்ககிட்ட அந்த மாதிரி வார்த்தையை நான் சொல்கிறப்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து டெய்லியும் வந்து அன்னதானமும் இருக்குங்க. இந்த கவர்மெண்ட்டு அன்னதானம் கோவிலுக்கு போகிறாங்க இல்லைங்களா, அதுவும் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி வரைக்கும் தான் இருக்குங்க. வரணும் அப்படின்னா நீங்கள் நேரத்துலேயே வந்துடணும். அப்படி இல்லைன்னா சாயந்தரம் இருக்கும். அன்றைக்கி நாங்கள் மொதல் டைம் வந்தப்போ லேட் ஆகிடுச்சு. இங்கே வரும்போது கோவில் வந்து நட சாத்திட்டாங்க. அப்புறம் அங்கேயே நாங்கள் தூங்கி எழுந்திரிச்சு 4 மணிக்கு தான் வந்தாங்க ஐயர் வந்து. அதுக்கப்புறம் நாங்கள் செங்கல் வாங்கிட்டு வந்து அது கிட்டத்தட்ட எப்போன்னா கொரோனா 2019லயோ என்னமோ நான் வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம குட்டீஸுகளுக்கான வேலை பார்க்குறக்காக நான் வந்திருக்கேன். ஏன்னா எந்த ஒரு கட்டட வேலை நம்ம செய்ய ஆரம்பித்தாலுமே நிச்சயமாக ஏதோ ஒரு பார்வைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு சின்ன வாஸ்து குறைபாடு ஏதோ ஒன்று பண்ணுவோம். அது வந்து இங்கே அது நமக்கு தெரியப்படுத்தும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தெரியப்படுத்தும், இது வந்து தப்பு, இதை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி. எங்களுக்கெல்லாம் தெரியல, ஃபஸ்ட்டு தெரியாமல் பண்ணணும். இப்போ வந்து நிறைய பேருக்கு நாங்கள் சொன்னோம், வந்துட்டு போயிருக்கிறாங்கங்க. நிச்சயம் இப்போ நம்ம பட்ட கஷ்டம் யாருக்கும் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். நிச்சயம் இப்போ லைவ் போட்டிருக்கேன், யாரும் வந்து லைனுக்கு வரமாட்டீங்கன்னு தெரியும். ஏன்னா நம்ம காலையிலலாம் போடுறதும் இல்லை லைவு. பார்க்குறப்ப நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப யூஸாக இருக்குங்க. சரிங்களா? அந்த செங்கல்லாம் பாருங்கள். இப்போ வந்து இந்த கோவில் வந்து கும்பாபிஷேகத்துக்கான வேலை நடந்துட்டு இருக்குதுங்க இங்கே.
அப்புறம் நல்லா இருக்கும். குளம் சுற்றிலும் குளம் இருக்கும். நல்லா இருக்கும் பார்க்குறக்கு. அது பின்னாடி இருக்குது. அது உள்ளுக்குள்ளே கோவிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. நான் வெளியில் நின்று தான் எடுத்துகிட்ருக்கேன், உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அதாவது இருங்க, இதான் கோவில் அப்படின்னா நல்லா எதுக்கால அப்படி அந்த தண்ணியில இருந்து குளிக்கிறதுனா இங்கேயே குளிச்சுக்கலாம். அப்புறம் பாத்ரூம் வசதியும் இருக்குது இங்கே. குளத்துல குளிக்கிறதா இருந்தாலும் குளித்து நம்ம ட்ரெஸ் பண்ணிவிட்டு போய்க்கிறதுனா குட்டி குழந்தைங்க ஜென்ஸ் எல்லாம் இங்கேயே குளிச்சுக்கலாம். இப்போ நம்ம லேடிஸ்லாம்னா அங்கே முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து பாத்ரூம் இருக்குது. அங்கே வந்து நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துக்கலாம். நாங்களாம் வந்தப்போ அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி பார்த்தேன், நல்லா அதெல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன எப்படின்னா வர்றதுன்னா நம்ம தூரமாக இருந்து வர்றோம் அப்படின்னா நைட்டே கிளம்பிருங்க. அப்போ வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக பஸ் ட்ராவல் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 3 பேர். நான் வந்து ஃபஸ்ட்டு பூஜை. நமக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேர் பண்ணிகிட்ருந்தாங்க. இப்போ வந்துட்டுருப்பாங்க பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து பூஜைக்கு வர்றாங்கங்க. எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து அதாவது 3 செங்கல் எடுக்கணும். தண்ணியில் நனச்சிக்கணும். இங்கே நினச்சிக்கங்க, இங்கே குளத்துல குளம் இருக்குதுல்ல, அதில் நினச்சிக்கலாம்.
ஏய் நினைச்சு ஊருக்கு போதுடா.
இல்லை தண்ணிக்குள்ளே வச்சு தான் எடுத்துகிட்டு போகணுங்க.
அப்படியா?
அது வந்து எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்க. ஆமாம், உள்ளுக்குள்ளே வழுக்கும், பார்த்துக்கணும். முன்னாடியே வச்சுக்கலாம்.
முன்னாடியே வைக்க வேண்டாம். நீ நடுக்கடல்
அப்படியே உள்ளே வைங்க, அந்த முன்னாடி படியில் வைங்க.
முதல்ல செல்ஃபு வந்து பாதுகாப்பு பண்ணணும். பொத்துனுச்சுன்னா போச்சு. அப்புறம்
இந்த மாதிரி நினச்சி அப்படியே கொண்டு போயிடுறது. அந்த செங்கல் பூஜைக்கு பார்த்தீங்கன்னா 550 ரூபா நம்ம டோக்கன் வாங்கணுங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து அந்த செங்கல் பூஜை பண்ணி தரும்போது அதுக்கு ஒரு காணிக்கை வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கிங்க. கட்டப்பை வேணால் ஒன்று எடுத்துகிட்டு போயிருங்க. இங்கேயே பை கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு கட்டப்பை எடுத்துகிட்டு போய்க்கோங்க. நான் வந்து அதாவது நம்ம குட்டீஸுகளுக்கு வந்து பெருசாக பிரம்மாண்டமாக கட்டலைனாலும் சின்னதாக இருந்தாலும் கூட அவனுக்கு அங்கேருந்து வாழ்கிறானுங்க. அதனால் ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்தாலுமே அவனுங்களுக்கு எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் வந்தேன். இப்போ கிளம்ப போகிறோம். நான் அப்புறம் கட்டுறப்ப அது எப்படி வச்சு கட்டுறாங்க என்னங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஏங்க இங்கே கோவிலுக்கு இந்த பூஜை சாமான் வாங்குறதுல உள்ளே கொடுப்பாங்க.
அந்த முன்னாடிங்க, முன்னாடி வாங்கிக்கணும்.
அங்கே தான் வாங்கணுமா அந்த செங்கல் அதெல்லாங்க?
செங்கல் வந்து நீங்கள் அங்கே எடுத்துக்கலாங்க. பூஜை சாமான் வாங்கிட்டு அங்கே கிடக்குது இல்லைங்க செங்கல்லாம், அதில் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
3 இல்லை, இங்கே இல்லைங்க.
இங்கே செட்டாக கொடுப்பாங்கன்ற மாதிரி இருந்தது, அப்படியெல்லாம் இல்லைங்க.
முன்னாடி என்ட்ரன்ஸில் வாங்கிக்கோங்க.
சரி.
வாங்கிட்டு வரும்போது இங்கே செங்கல் எடுத்துகிட்டு இப்போ தண்ணியில் நனைச்சிட்டு உள்ளே போயிட்டு டோக்கன் இங்கே வாங்கணும்.
ஆ ஓகேங்க.
பூஜைக்கு வருகிறட்ட டோக்கன் வாங்கிக்கினா உள்ளே கொண்டு போனீங்கன்னா பூஜை பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி சரி, ஓகே.
ம், போகலாங்க ஐயா, போயிட்டு வரேங்க. ம்.
காப்பி சாப்பாடு காசு கொடுங்க. மொத மொத எல்லாத்தையும் எங்கே கொடுத்து போட்டாங்க அடுத்தடுத்து கொடுங்க.
கை உள்ள பை கொடுப்பாங்க. கொடுப்பாங்க. நீங்க ஒரு கட்டப்பை வாங்க, போக போக வெயிட் ஆயிடும்.
அப்போ பிரச்சனை இல்லை. இதுதான் செங்கல், இப்படி தான் கொடுப்பாங்க. நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
என்னங்கக்கா?
சில்லறை இருக்கா?
அது என்கிட்ட இல்லைங்க.
ம், எங்கிட்டையும் நான் 500 ரூபாய் இருக்கா?
எப்பயுமே நான் 100 ரூபா.
500 ரூபாயா இருக்குது ராஜு.
ஏன்?
500 ரூபாயா இருக்குங்க. 50 ரூபாயும் இல்லையா?
ஆ, என்கிட்ட இல்லைங்கக்கா.
100 ரூபாயா தான் இருக்குது.
வாங்க கொடுப்பாங்கல்ல.
ம், 50 ரூபா இருந்தால் கொடு.
வெயிட்டா இருக்கா?
இல்லை, பரவாயில்ல. அங்கே முன்னாடி வாங்கணுங்க. ஆமாம், என்ட்ரன்ஸில்.
இல்ல,
ரொம்ப
சரி, ஓகே.
அங்கேயே வர
கம்மி ரேட்ல.
ம்,
வழியில நான் பெரிய மலையில பார்த்துட்டு வந்தான்.
ரொம்ப கம்மி ரேட்.
கோவிலில் விட
ஆ, இல்ல,
வந்து கதை விடுறாங்க.
தெரியல இங்கே கூட.
இந்த தேங்காய் 30 ரூபா சொல்லுது வருங்க அம்மா.
ம், ஓகேங்க.
இதுதான் அவங்க.
யாராவது வர்றது அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கூட இருக்குதுல்ல, அதுக்கு டவுட்டாக இருந்தால் கேளுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். நானும் என் தம்பி ஒய்ஃபும் தான் வந்தோம். கிளம்பிட்டோம். முடிஞ்சவங்க வாங்க. முடியல, அட்ரஸ் தெரியல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் கொடுங்க, நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.